மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு என்பது தாய் கழகமாம் திராவிடர் கழகம் இருக்கின்ற இந்த இடம், நமக்கான ஹெட் குவார்டர்ஸே இதுதான். இந்த புத்தகத்தோடைய அறிமுக விழாவில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான்.
ஒன்றிய பாஜக அரசால tamilnadu எதிர்கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் நம்ம அரசியல் ரீதியா அவங்க பழி வாங்கிட்டு இருக்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில துணிச்சலோடு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்.
அந்த துணிச்சலை எனக்கு கொடுத்ததே என்னுடைய அரசியல் ஆசான் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கேட்பான், இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு உங்களுடைய ட்ரெண்டுக்கு கேட்பான். என்ன கேட்பான்? என்னடா அது இப்படி ஒரு மத யானைன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கான்டா, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்பான்ல. அப்ப யாரா அந்த பையன் கேட்டா ஒவ்வொருத்தரும் AnbilMahesh Poyyamozhiயா மாறி நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு நீங்க சொல்லணும். இது AnbilMahesh Poyyamozhi எழுதிய புத்தகமாக இருந்தாலும் இது உங்களுடைய புத்தகம், உங்களுடைய கல்வி சார்ந்திருக்கின்ற புத்தகம். உங்களுடைய தம்பியும் உங்களுடைய தங்கச்சியும் படிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, அந்த கல்வி உரிமைகள்லாம் பறிக்கப்படுகிறது பாத்தியா, அதுக்காக எழுதப்பட்ட புத்தகம். பல நேரங்கள்ல இந்த மண்டபத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன். ஆனா இந்த முறை வந்தது என்பது இந்த மதயானை புத்தகத்தை பத்தி எங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல எங்களுடைய ஐயாவுடைய உரையை கேட்பதற்காக வந்திருக்கேன் பாத்தீங்கன்னா, இது என்னுடைய வாழ்நாள் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு பெருமையாக பேராக நான் கருதுகின்றேன்.
பெரியாரின் செல்ல பிள்ளை அவர் தாத்தா, அவர் அப்பா பெரியாரின் கொள்கை பிள்ளை, மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பிள்ளை அவருடைய அப்பா Poyyamozhi அவர்கள். இவர் பெரியாரின் பேரன் என்று சொன்னாலும் கொள்கை பிள்ளையாக இன்றைக்கு வந்ததனுடைய விளைவுதான் இந்த மாதிரி புத்தகத்தோடு இருக்க இவ்வளவு சரக்கு இங்க இருக்கும். இது சாதாரண சரக்கு இல்ல, காஞ்சிபுரம் ஈரோடு எல்லாம் கலந்து தயாரிக்கப்பட்ட சரக்கு, திருவாரூர் சேர்ந்தது, அதுதான் மிக முக்கியம்.
வேணா அமித்ஷாக்கள் சொல்லலாம், ஆங்கிலம் பேசினால் வெட்கப்படுகலாம், நாங்களெல்லாம் ஆங்கிலம் இல்லாம சமஸ்கிருதத்தையே எல்லாம் செய்யலாம் என்றெல்லாம் அவர் சொல்லலாம். ஆனா ஒரே ஒரு கேள்வி, அந்த இயக்கத்துக்கு பேரே ராஷ்டிரிய சுய சேவக ராணா சுகுணா சேனான்னு சொல்ல முடியாது, ஆர் எஸ் எஸ் என்றுதான் சொல்றீங்க. அப்ப அது இங்கிலீஷ் இல்லையா? அது அவாள் சொன்னா மட்டும் உயர்ந்தது, இவாள் சொன்னா மட்டும் கூடாது. இதுதானா நம்ம அளவுகோல்? மத யானை இதுதான் போர் ஆயுதங்கள், பிரச்சார களங்களுக்கு ஆயுதங்கள். எனவே இது வந்து புத்தகம் வாங்குற விஷயம் இல்லை, புத்தி வாங்குறது அதுதான் மிக முக்கியம். எனவே நான் இது புத்தகம் வாங்காதீர்கள், புத்தியை வாங்குங்கள், புத்தியை கொள்முதல் செய்யுங்கள்.